பாத்தியா?
ஏன் வெள்ளிக்கிழமை கல்யாணம் பண்ண நல்லா சாப்பாடு போடுவாங்கல்ல?
ஓ தம்பி, அந்த ஆளு நமக்கு என்னத்த அமிச்சுக்கிறான் மந்திரவாதியா?
ஏன் என்ன
அங்க என்ன நடக்குது எல்லாம் சொல்றதானே அமிச்சுக்கிறான்.
வாழ்க்கையில என்ன முக்கியம்? சோறு தான் முக்கியம். நானா சோத்துக்கு தண்டக்காரனே.
செப்பாலாம் இருக்கான். இந்த விஷயத்துக்கு அந்த ஆளு சொல்லணுமே. அந்த ஆளு ஒவ்வொரு ஆளா குறைக்கணும் பார்த்துங்கன்னா இங்கே ஒவ்வொரு ஆளா ஏறிக்கணும் வருது.
எப்படிங்க சொல்றீங்க?
அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வந்துச்சு, அவங்க பணக்காரர் வருவான், அவங்க பங்காளி வருவாங்க, சொந்தக்காரர் மொத்த பேர் வந்துருவாங்க. அப்புறம் அரண்மனையில் எங்க ஆளை குறைக்கிறது? ஆனால் இது போய் இந்த விஷயத்தை அந்த ஆளுகிட்ட சொல்லுவோம்.
போலாம்.
வாப்பலாம் வாப்பலாம்.
சகலோவியே சார்லோவியே சர்வ சக்திமயம் 30 முக்கோடி தேவர்கள் 46 ரிஷிகள் கின்னரர் தும்புருடர் செத்த வெச்சாகரர் கரண கந்தனர் அச்சத்திற்கு பலனர் வேலவன விநாயகர் வரவேற்க இந்த காலகத்திலே அந்த சூரியபுரி நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறேன். சென்றவர்கள் இதுவரை காணவில்லையே, ஒன்றுமே புரியவில்லையே.
வெட்டி வெட்டி வெட்டி
என்ன
ஐயா,
மீனா சந்தோஷமாக வருகிறேன். என்ன
வாயில கொட்டை
என்ன கொட்ட என்ன கலா
அதே தான் அதே தான் கலா தான் கலா தான் கலா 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 தான்
கலா
நான் எப்படி சொல்லுவேன்?
வாயில் தான் சொல்லணும்.
என்ன கலா
முயங்கிடியா பொண்ணு முயங்கிடி பாவி பொண்ணு முயங்கிடி எவனா கலா கொட்டை வாயில் வச்சு
எதனா கொட்டெல்லாம் சாப்பிட்றான், கொட்டை குடும்பம் சாப்பிட்றான்.
ஆ எல்லாத்தையும் சாப்பிடுவா குத்து பாரு.
உங்களை நம்பி அனைத்து இப்படி நடந்திருக்கிறது.
இல்ல சுவாமி,
சாமியா என்ன சாமியார் மந்திரவாதி வந்தாலு.
மந்திரவாதி ஐயா, அங்க நடந்தது என்ன தெரியுமா?
அரண்மனையில் என்ன நடந்தது?
ஆடு நடந்தது, கோழி நடந்தது, குஞ்சு நடந்தது, கோழி குஞ்சு எல்லாம் நடந்தது.
சூரியவரி நாட்டில்
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நாட்டு இளவரசர் இருக்கிறாரு இல்ல, அவர் ஒரு பொண்ணை லவ் பண்றாராம்.
என்னது லவ்வா?
ஆமாங்க. ஆ
வர வெள்ளிக்கிழமை கல்யாணமா.
அந்த பெண் யார்?
அது ஒரு ஏழை பொண்ணுங்க.
சாவா! ஏழை பெண்ணை இந்நாட்டு இளவரசர் காதலிக்கிறார். இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன்.
ஆமா, நீ நாளுக்கா காத்துங்கிறா.
ஏய்
என்னடா
இன்னும் கேட்கணும் நான் கேளு.
என்ன கலா?
இல்லைங்க, அவங்களா லவ் பண்றாங்க.
ஏ
பாத்தியா, நான் சொல்ல
எனக்கு வந்து ஒரு ஆம்பளை பார்த்து கட்டி வைக்கிறதுனால சொன்னீங்க.
கலா, தயக்க வேண்டாம், கண் கலங்க வேண்டாம், கண்ணீர் வடிக்க வேண்டாம். கலா, இதே மனவருத்தத்தில் இருந்ததனால் உனக்கு ஒரு ஆடவனை நான் பார்க்கவில்லை. இப்பொழுதே சென்று ஆடவனோடு வருகிறேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே ஒரு ஆடவரை பார்த்திருக்கிறேன்.
ஏ
நீ பாத்தியா? பாத்துட்டியா? எனக்கு தெரியும் நீ யாரை பார்த்துருப்பேன்னு.
யார?
இவனை தான். யாருமா பாத்துக்கிற?
போங்க.
எங்க போறீங்கடா?
நீ தான் வெக்கமாக்குது போங்க, என்ன போயிட்டான்.
போய் அந்த போங்க இல்ல, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
ஆ மாதிரி ஆகுதுன்னா என்ன? என்ன எதனா நாடகம் அவுத்திக்கிச்சா?
அவர் இல்ல, நான் ஆம்பளை.
வாய முறை கயவா.
என்னம்மா ஒரு மாதிரி ஆகுதா?
நான் யாரு தெரியும்?
நாடகடை அவுத்திக்கிச்சா?
அது இல்ல, அது ஒரு மாதிரி லவ் ஃபீல் வரும்ல.
வேற என்ன? ஆமா வந்துக்கிச்சா?
அது வந்து
வெக்கமா இருக்குமே. அப்படி போய் கரண்ட்ல கை வைய. இல்ல சூடு அதிகமான இது ஆயிடும்.
நானே நான் தப்பா நினைக்க கூடாது ரெண்டு பேருமே.
ஆகையா தப்பா நினைக்கிறேன். அஞ்சாவே நினைக்க மாட்டான், தப்பா வேற நினைக்குமா?
நான் உங்களை லவ் பண்ணிட்டேன்.
எவன் மச்சான் அவனே இழுத்து போவான். மாறி போச்சு. சரி விடு, உனக்கு ரொம்ப நாளா காஞ்சி கிடக்குற. ஓ ஆயிரத்தி போயா, எவ்வளோ நாள் தான் நீ காஞ்சி கிடக்குற?
நான் மன வருத்தத்தோடு இருக்கும்
யோ ஒரு நாள் கொகையில பாத்து கவுந்து வச்சு போது கிடக்குற நீ.
பார்த்துக்கொள்கிறேன்.
ஆமா பின்ன பாக்காத.
சரி,
சரி இறங்கு, ஏதோ ஒன்று கட்சிக்குது பாரு, தடமாடு. கை காட்டா ஒன்றும் அளவு பத்தாது. கை சின்னதாக்குது.
ஏய், எதுக்கு அளவு பாத்துக்கிறேன்?
கேரளா தென்னை மரம் மாதிரி இருக்குது.
அன்போடு வாழ்க்கை உறவையாக சற்று நேரம் இருவர பேசிவிட்டு வருகிறேன்.
ஆ சரி சரி. நான் நீங்க எல்லாம் பண்ணுங்க, நான்
ஒரு வாரமா.
நீங்க பாத்துங்க.
ஐயோ அம்மா,
என்ன என்ன கண்ணில் விழுந்துக்குதா? என்னம்மா பூச்சி கீச்சி அடிச்சிச்சா?
போடா போடா, என்ன பாடுறா?
என்ன ஆச்சா?
பூச்சி வந்து கண்ணுல கொஞ்சம் ஊதி விடுங்க.
போடா போடா.
ஊதுட்டா
ஐயோ, என்னடி வாயா அப்படியே திரும்பறா?
ஊதுனா தான் வரணும்.
ஏச்சி போடா போறபோக்கு.
ஒரு பெண்ணிடத்தில்
இந்த ஊதலுக்கே பயப்படுறா, அந்த ஊதலுக்கு எப்படி?
ஏய் என்னடா டாபரு?
அக்கா வந்துக்கடா.
தப்பாங்க தப்பாங்கடா. என்னங்க அத்தான், உங்களை எதிரே பார்த்த நாட்களை விட நீங்கள் எப்பொழுது வருவீர் வருவீர் என்று எதிர்பார்த்த நாட்கள் அதிகம்.
நாட்களை விட உண்மையாக.
ஆமா, என்ன நினைச்சேன் என்ன நினைச்சேன் உன் நெஞ்சுக்குள்ள என்ன வச்சு
ஆ.
நினைச்சேன் என்ன நினைச்சேன் உன் நெஞ்சுக்குள்ள என்ன வச்சு நான் ஒன்ன நினைச்சேன், இந்த பூலோகத்தை புண்ணியமா ஒன்ன. நான் தாலி சிப்பம்
அடே!
கையில் சிக்கும் மேல என்ன நினைச்சேன்? தீக்குச்சி வந்து தீக்குச்சி கிட்ட சாவியும் கேக்குது.
நீ நவுத்த நீ நவுத்து உக்காரு.
நான் சொல்ல நினைச்சேன்,
நீ நவுத்த.
சந்தோஷமாக இருக்கிறது.
ஆத்துக்கு போலாம்.
கலா, எதற்காக
ஆமா,
சரி, அந்த ஏழை பெண்ணை நான் பார்த்து சந்தோஷமாக
ஆனா அடுப்பை பத்த வைக்கிற வரையும் எரியாது. அப்புறம் எரிஞ்சிச்சுன்னா நானே அதே மாதிரி எட்ட இருக்கிற தான் கட்டி பிடிச்சாங்கன்னா எட்ட வர மாட்டாங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
அது நொந்து நூலானா தான் எட்ட வருவாங்க. ஆ
கலா சந்தோஷம்தான் இந்த ராஜனாக சந்தோஷம்.
ஆ தாராளமா.
புரிகிறதா?
ஆ ஆ
கலா எடுத்து சொல்லிவிட்டு கலா அரண்மனைக்கு செல். நான் அந்த ஏழை பெண்ணை பார்த்துவிட்டு பிறகு உங்களிடத்தில்
நான் காட்டு வரேன், தெரியாது அவருக்கு.
ஏன் நீ என்னடா நீ வர மாட்டியா?
ஆ நானா அதான் நிறைய பேர் இருக்கிறாங்க இட்டுமா
ஏ அரண்மனைக்கு.
வரப்போ.
அந்த ஏழை பெண்ணை காமித்து பிறகு வருவாள். புறப்படு.
ஆஹா வரங்க ஐயா,
என்ன
ஆ
பாய். சீக்கிரமா வந்துருங்க.
ஆ ஆ
வரட்டா?
அந்த ஏழை பெண்ணை சந்திக்க வேண்டாம்.
சரிங்க, நான் காட்டுறேன், வாங்க, நான் காட்டுறேன், வாங்க.
பிறகு என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். புறப்படு சந்தி.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர்பாடி நாங்களும் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்களுமும் மாறி பெய்து ஓங்கும் பெரும் சன்னல் ஊடு கயல்வுகளை பூங்கு வளைபோதில் பொறிவண்டு கண் படைப்ப தேங்காதே புக்கிருந்து சீற்ற மழை பற்றி வாங்க கொடனிருக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தீர் என்பாவாய் என்ற திருப்பாவைக்கேற்றவாறு நம்ம கிராமமும் நம்ம கிராமத்து மக்களும் இங்கே மகாலட்சுமி வெங்கடேச பெருமாள் அருள் பெற்று மிக சீரும் சிறப்போடு வாழ வேண்டும் என்று எம்பெருமானை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மாதத்திலே சிறந்தது மார்கழி, யாகத்திலே சிறந்தது அஸ்வமேத யாகம், நதிகளிலே சிறந்தது கங்கை நதி, மலர்களிலே சிறந்தது செண்பகப்பூ, நெல்லுக்கழகு சின்னச்சம்பா, சொல்லுக்கழகு ஹரிச்சந்திரன், வில்லுக்கழகு விஜயன். கிராமத்துக்கழகு நமது எறையூர் கிராமம். இந்த கிராமத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. எங்களைப் போல் பல கலைஞர்கள் தோன்றி இந்த மண்ணின் பெருமையை காத்து கொண்டிருக்கக்கூடிய நமது மண்ணின் மைந்தராம். இங்கே எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குறும்பூர் கிராமம் எங்கள் ராஜேஸ்வரி நாடகம் என்ற குழுவை அன்பால் அழைத்து வந்து அறுசுவை உணவு கொடுத்து அமைதி காத்திருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களும் அரும்பாடுபட்டு அயராது உழைத்து இன்றைய தேர் திருவிழாவை மிக சீரும் சிறப்பு நடையாற்றி வரக்கூடிய நமது ஆலயத்தின் தர்மகர்த்தாக்களும் நம் கிராமத்து பொதுமக்களுமாக ஒன்று சேர்ந்து எங்களுடைய மன்றத்தை பாராட்டி 201 ரூபாயும் தற்போது இங்கு தவளை வைத்து ஆடிய ஆடல் அரசி போடுத்த காந்தபாளையத்தை சேர்ந்த அருளுக்காக 101 ரூபாயும் ஆக மொத்தத்தில் 302 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். நம்ம கிராமம் ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் முதிர்ந்து நீண்டாயிரம் நிறைந்த செல்வத்தை பெற்று லட்சுமி நாராயண அருளை பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். அது மட்டுமல்லாமலே நமது கிராமத்தின் சார்பாக இங்கே எறையூர் கிராமத்தின் பொதுமக்கள் சார்பாக எங்களுடைய கலைக்குழுவிலே புதியதோர் உதயமாகி இன்றைய வில்லனாக வேடந்தரித்திருக்கும் உரிமையாளர் நாகராஜை பாராட்டி ராஜா அவர்கள் கதராடையை பொன்னாடையாக போடுகிறார். இங்கே நாகராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நமது எங்கள் கலைக்குழு திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குன்னத்தூர் கிராமம் குயிலேசை மன்னன் எங்களுடைய கலைக்குழு நிர்வாகியாக இருக்கக்கூடிய சாமிநாதனுக்காக இந்த கதராடையை பொன்னாடையாக போடுகிறார்கள். அடுத்தபடியாக எங்களுடைய ஆசிரியர், அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் பாப்பாங்குளம் கிராமம் எங்கள் ஆசிரியர் கலை நன்மணி விருது பெற்று எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய எங்கள் ஆசான் இங்கே பாப்பாங்குளம் மணி ஆசிரியர் பாராட்டி நமது கிராமத்து பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து இங்கே கதராடையை பொன்னாடையை போடுகிறார்கள்.
அடுத்தபடியாக இங்கே ஆடல் அரசி சாரு இங்கே மேடைக்கு அழைக்கிறார்கள். அடுத்தபடியாக நமது மண்ணின் மைந்தனா பல வேடங்களை புகுந்து நடித்து இன்றைய இந்த மன்றத்தின் கதாநாயகன் வேடம் தரித்திருக்கும் என் அருமை தம்பி இங்கே எறையூர் சிவாவுக்காக இங்கே கதராடை அணிவிக்கிறார்கள். அணிவித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி, வணக்கம். அது மட்டுமல்லாமல் நமது எறையூர் கிராமத்தை சேர்ந்த சமையல் மாஸ்டர் பேர் ஜெயபாலன் ஐயா அவர்கள் எங்கள் கலைக்குழு ஆசார் எங்களுடைய மணியாசிரியை பாராட்டி 101 ரூபாயும், அடுத்தபடியாக சந்திரன் அவர்கள் இங்கே சிவாவுக்காக 100 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமலே எறையூர் கிராமம் கொத்தனார் மேஸ்திரி அவர்கள் தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள் இங்கே சிவாவுக்காக 200 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். எறையூர் கணேசன் ஐயா அவர்கள் எங்களுடைய கலைக்குழு கதாநாயகனுக்காக 200 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமலே இங்கே நமது சங்கர் எங்களுடனிருந்து நடித்து அன்பு உள்ளம் கொண்ட தம்பி, அருமை தம்பி சங்கர் எங்களுடைய கலைக்குழுவை பாராட்டி 101 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். அன்னார் குடும்பங்கள் அனைத்து செல்வத்தோடு இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம். இங்கே நமது எறையூர் ராஜா, அதாவது எத்தனை செல்வங்கள் இருந்த போதிலும் அடுத்தவருக்கு கொடுக்கும் குணம்படத்திற்கும் ராஜா எங்களுடைய கலைக்குழுவை பாராட்டி 201 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். அன்னார் குடும்பங்கள் அனைத்து செல்வத்தோடு இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதான் சொன்ன இப்ப நான் சந்திரன் சொல்லிட்டேன். பையன் கொடுத்துட்டேன், சொல்லிட்டேன்.
ஏமா சிவா, நீ வச்சுக்க மாட்டேன். ஏமா
சரிப்பா.
இங்கே நமது முக்கூர் கிராமத்தைச் சேர்ந்த சுவாமி அலங்காரம், அருமையான அலங்காரம் செய்யக்கூடிய ஆறு நண்பா முக்கூர் கலைச்செல்வன் ஐயா அவர்கள் எங்கள் கலைக்குழுடைய ஆசிரியர் பாப்பாங்கள மணியாசிரியரை பாராட்டி 101 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஏய் இருடா, நம்பூரா சிவா. ஏமா சினிமா நடத்துப்பா. அடுத்த வாரம் கோபாடி வர நல்லா சிறப்பா இருக்கணும்.
அடுத்தபடியாக 200 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். அடுத்தபடியாக
ஏமா கொஞ்சம் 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 போய் விடுங்க.
தயாளன், இங்கே தயாளன் ஐயா அவர்கள் இங்கே எங்கள் கலைக்குழு கதாநாயகன் இருக்கக்கூடிய சிவாவுக்கு 101 ரூபாயும்,
நாங்க தான் கிரிக்கெட் தாண்டு கோலமா?
நாங்கள் தான் கிரிக்கெட் தாண்டுகுளம் இளைஞர்கள் அனைவருமாக ஒன்று சேர்ந்து எறையூர் லியோஸ்கோடு 50 யாருக்கு இங்கே சிவாவை பாராட்டி 101 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். அனைத்து அன்பு உள்ளங்களும் அனைத்து செல்வத்தோடு இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன்.
நாங்கள் தான் கிரிக்கெட் தாண்டுகுளம். தாண்டுகுளத்தை சேர்ந்த இளைஞர்கள் அனைவருமாக ஒன்று சேர்ந்து எங்களுடைய கதாநாயகனை பாராட்டி 101 ரூபாய் வாரிவிடங்களார்கள். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் மன்றத்தின் சார்பாகவே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வீரபாண்டி மகா தேவி மங்கலத்தை சேர்ந்த, அதாவது டாஸ்மார்க்கில் பணியாற்றக்கூடிய அருமை அண்ணா வீரபாண்டி அவர்கள் எங்களுடைய ஆசிரியர். இங்கே டாஸ்மாக்கில் பணியாற்றக்கூடிய ஐயா அவர்கள் எங்களுடைய கலைக்குழு ஆசாராக இருக்கக்கூடிய பாப்பாங்கள மணி ஆசிரியர் பாராட்டி 201 ரூபாய் வாரி வழங்குள்ளார்கள். அண்ணா குடும்பங்கள் அனைத்து செல்வத்தோடு இருக்க வேண்டும் என்று லட்சுமி நாராயணன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆமா, சீக்கிரமாக சென்று என்னுடைய அண்ணனை எனக்காக காத்து கொண்டிருப்பார். முதன்முறையாக என்னுடைய அண்ணனை பார்க்க முடியவில்லை. இப்போதாவது சீக்கிரமாக சென்று என்னுடைய அண்ணனுக்கு விதவிதமாக விருந்து வைக்க வேண்டும் அல்லவா? தென்னை மரத்தோப்புக்குள்ள தேடி வந்து தேடி
தென்னை மர தோப்புக்குள்ளே தேடி வந்து தேடி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே என தேடி வந்து தேடி சொல்லு குயிலே குயிலே.
தென்னை மர தோப்புக்குள்ளே
அந்த பெண் எங்க இருக்கிறார்?
ஏன் அங்கதான் வருவான் நாட்டுக்கா ஆளை காணுமே.
அப்படி என்றால் குளக்கரையா?
ஒரு குளத்துக்காரி போயிருப்பலாம். ஆமா ஆமா, போங்க போ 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 போ.
புறப்படலாமா? குளக்கரை.
ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி தேனு, ஆத்தாடி பூவனுக்கு ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி தேனு, ஆத்தாடி பூவனுக்கு
அதோ போற பாரு, அதோ போற பாரு.
அதோ பார்த்தாயா?
அந்த பொண்ணு தாங்க.
அவள் தானோ?
ஆளை பாத்துக்கினியா? நான் வரக்கூடாது. ஏன்னா அந்த பொண்ணு என்ன பார்த்துட்டா. ஆண்டுமே பார்த்துட்டு வா, நான் அரண்மனைக்கு
சரி, அந்த ஏழை பெண்ணை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீ பாத்து, நான் பாத்துக்கிறேன்.
சர்வ ஜாக்கிரதையாக அரண்மனைக்கு செல்.
நான் பாரு, நான் பாரு, போ.
பிறகு நான் சந்திக்கிறேன்.
நீ போ.
மாமா உன் பேரு சொன்னா மாறி கொழுந்து வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம்
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே தேடி வந்து கேது சொல்ல மயிலே மயிலே தென்னை மர தோப்புக்குள்ளே.
என்ன இது? ஐயோ, இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. எனக்காக என்னுடைய அண்ணன் காத்து கொண்டிருப்பார்.
காலகத்தில் தனிமையில் துள்ளிமான் போல் புள்ளிமான் போல் ஓடுகிறாயே, உன்னுடைய பெயர்?
என்னுடைய பேரா? இவ்வளவு ஒரு ஆவேசமா ஓடி வந்திருக்கிறீங்களே, முதல்ல நீங்க யாரு?
இதே கானகத்தில் வசிக்கக்கூடிய ஒரு முரட்டு மனிதர்.
முரட்டு மனிதனா? சரிங்க சரிங்க. நான் யார் தெரியுமா?
உன்னுடைய பெயர்?
எனக்கு
எந்த நாட்டை சேர்ந்தவர்?
என் பேர் கேக்குறீங்களா? எனக்கு நானும் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பெண்ணுங்க.
பரவாயில்லையே.
என்னுடைய பேர் தாங்க அபிராமி. ஆமா
அபிராமி, இதே நாட்டை சேர்ந்தவன், ஏழைக்குடியில் பிறந்தவன் அபிராமி.
ஆமாங்க.
உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே சற்று சஞ்சலமடைகிறது.
மனசே சஞ்சலமாயிடுச்சா? என்னங்க சொல்றீங்க? நீங்களும் ஒரு முரட்டு மனிதன்.
உண்மை.
நீங்கள் பேசும் வார்த்தையா இது? மனசே மாறிடுச்சுன்னு சொல்றீங்களே.
பூக்களை கண்டால் வண்டுகள் எதற்காக செல்ல?
அதில் இருக்கின்ற தேனை அருந்துவதற்காக.
கற்பூர புத்தி உள்ளவர்.
ஆமாங்க.
பெண்களை கண்டால் ஒரு ஆடவன் எதற்காக வருவான்?
புரியலங்க, எனக்கு புரியல,
புரியவில்லை. பெண்களை கண்டால் ஒரு ஆடவன் எதற்காக வருவான்?
எனக்கு புரியலங்க,
என்னடி புரியவில்லை என்கிறாய்.
புரியலையே.
பெண்ணே, பார்த்ததில் பிடித்தது உன் முகம், கேட்டதில் பிடித்தது குரலோசை, படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் பழகியதில் பிடித்தது உன் அழைப்பு செல்ல.
என் முகமா குரல் வார்த்தையா?
துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவு. நீ இருப்பதோ தொலை தூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் வாக்கண்டே.
என்னங்க நீங்க சொல்ல வார்த்தை விசித்திரமாக இருக்கின்றது. எனக்கு என்னவோ பயமா இருக்குங்க.
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கிறவில்லை.
எனக்கு புரியலங்க. ஆமா
கண்ணே உன்னை காண கம்பனை தேடுவான், கவியால் மலர் சூட கவிஞனை அழைப்பான்.
இல்லையா?
கருங்கூந்தல் அலையானதோ துள்ளும் இடையில் என்று வா கண்ணே வா.
எங்க வர சொல்றீங்க? எனக்கு புரியலங்க,
இவ்வளவு தூரம் எடுத்துரைத்த உன் மரமண்டு கேறவில்லை.
எனக்கு புரியலங்க. புரியுற மாதிரி சீக்கிரமா சொல்லுங்க.
அபிராமே, வானத்தில் கேட்பது இடியோசை, கடலில் கேட்பது அலையோசை, கோவிலில் கேட்பது மணி, இந்த ராஜநாகம் இதயத்தில் கேட்பது காதலோசை.
வார்த்தையா?
I love you too channel.
I love you. போத வாய் மூடுங்க.
ஏன்
இதுக்குதான் சுத்தி வளைச்சு பேசுனீங்களா? நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாதுங்க.
நீ கிடையாது,
கண்டவருக்கெல்லாம் காட்டும் இது காமக்கலை இல்லைங்க.
காமக்கலை அல்ல.
மீட்கப்படாத ஒரு அழகிய சிலை. வேண்டாம், போயிடுங்க.
வேண்டாம், நான் ஒரு பிடிவாதக்காரன். வாதத்திற்கு வருதுண்டு, பிடிவாதத்திற்கு வருது கிடையாது. கட்டி அரவணைத்து ஒரு மொத்தத்தை கொடுத்து விட்டால் இந்த நாட்டில் உயிரோடு இருக்கலாம்.
போது வாய் மூடுங்க. ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தாலும் மனத்தோடு வாழ நினைக்கிற பெண்ணுங்க. நீங்க நினைக்கிற தவறான பெண் நான் கிடையாது.
பேசுவதற்கு நேரம் கிடையாது. கட்டி அரவணைத்து ஒரு மொத்தம் சத்தியமாக, நிச்சயமாக, உண்மையாக உன்னை விடு.
என்னால வர முடியாதுங்க. சத்தியமாக, நிச்சயமாக, உண்மையாக.
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை.
ஓடி ஓடி தேடி கொண்டு கொள்ள
ஓடுவான் தேடி உன்னை
பட்டி சிரிக்கிய கொட்டியால கட்டியில வச்ச எரியில பழிக்கோ
மனுஷனுக்கு பொட்டி அளக்காதே,
கட்டியில வச்ச எரியில பழிக்குமா?
உன்னை விடுவதில்லை. ஓடுவான் தேடி உன்னை கூட உன்னை விடுவதில்லை.
அடப்பாவி, இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
வாடா வாடா
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட
எங்கடே ஒரே மத்தா
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போட வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மை ஆகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா?
உருவம் போடும் வேஷம் உண்மை ஆகுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால்
பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மனித வைத்த இறைவன் அவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்வான்.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழக வைத்தானே, அறிவை வைத்த இறைவன் மேனி அழக வைத்தானே.
அடிமை வைத்தானே, அடிமை கண்ட பின் மனத்தில் அடிமை செய்தானே.
அடிமை செய்தானே, அடிமை செய்தானே. இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
அடப்பாவி,
அதனாலே கத்தினாலும் கதறினாலும் இந்த காலகத்திலே உன் கற்பை அடைந்தே தீருவேன்.
அடப்பாவி, இதே இடத்துல உயிரே போனாலும் சரி, நீ நினைப்பது ஒரு காலமும் நடக்கவே நடக்காதுடா.
கட்டி அழைத்தேன். அப்படி என்றால்
அடப்பாவி,
எதற்காக என்னை வெறுக்கிறாய்?
அடப்பாவி, நீ ஒரு கெட்டவன்டா.
ஆணவக்காரி, பைத்தியக்காரி, யாரை பார்த்து கெட்டவன் என்றார்? தொட்டு கட்டால் இந்திரா, தொட்டாமல் கெட்டால் ராவணன், சொல்லி கெட்டால் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டால் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தால் கர்ணன், கொடுக்காமல் கட்டால் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்பெயர் சுட்டுகிறாய். கானகத்திலே வசிக்கக்கூடிய முரட்டு மனிதனை பார்த்து, இந்த ராஜநாகத்தை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறார். பிடிவாதம் உணர்த்து விட்டுவிடு. கட்டி அணைச்சு நிச்சயமாக.
அடப்பாவி, நீ என்னதான் சொன்னாலும் சரி, ஒரு பொழுது நடக்கவே நடக்காது, வர முடியாது.
அப்படியேதான் என்ன செய்ய முடியாது. என்ன செய்வது? ஆணவக்காரி, பெண் புத்தி பெண் புத்தி என்பார்கள். என் இச்சைக்கு நகாதனே, உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
அடா பாவி, எனக்கு ஒரு சாபமா?
என்னுடைய மந்திர சக்தியினால் உனக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறேன்.
அடா பாவி, எனக்கு சாபமா?
என்ன சாபம் தெரியுமா?
என்ன சாபம்?
உனக்கு திருமணம் ஒன்று நடந்து,
நடந்தால்
முதலிரவு அன்று உன்னுடைய கணவனோட கரம் உன் மீது பட்டவுடன் உனக்கு குஷ்டரோகி பிடிக்க வேண்டும்.
பட்ட உடனே குஷ்டவேகமா? அடா பாவி,
அது மட்டும் கிடையாது, இங்கே நடந்த ரகசியங்களை எவரிடத்திலாவது உரைத்தால் உனக்கு உரைக்கும் இடத்தில் அவர்களுக்கு மரணம்.
ரகசியங்களை
ஓ
ஐயோ, இந்த பாவிக்கு திருமணம் ஒன்று நடந்தால் என்னுடைய கணவர் கரமானது என் மீது பட்ட உடனே இந்த பாவிக்கு கரமானது குஷ்டம் பிடித்து விடும் என்று சாபத்தை உரைத்து விட்டானே பாவி. ஆண்டவா, இதற்காகவா நான் இந்த உலகத்தில் பெண்ணாக பிறக்க வேண்டும்? பெண்ணாக பிறக்கிருக்கும் போதே ஒரு மண்ணுக்கு மண்ணாக பிறந்திருக்க கூடாது ஆண்டவா. எதற்காக இந்த உலகத்தில் நான் உயிரோடு வாழ வேண்டும் ஆண்டவா? உன்னை தானே.